கிடைக்கும் வேலை ஏன் விடுங்க அப்படின்றாங்க. இப்போ மேட்டூரில் வந்து தண்ணி திறந்து விட்டுட்டாங்க சிஸ்டர். அதனால் தண்ணி ஏரியில் தண்ணி ஃபுல்லாக இருக்குது. பொழப்பு கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. சத்யா சம்பாரிச்சு என்ன, நீங்கள் சம்பாரிச்சா என்ன, எல்லாம் ஒன்று தான். நான் வீட்டுக்கு தானே விடுங்க. அதுவும் வந்து நல்ல நேரத்தில் வந்து பழி வாங்கிடுச்சு. இதெல்லாம் வந்து நல்லா பொழப்பு கிடச்சிட்டு இருக்கிற நேரம், பசங்களுக்கு ஃபீஸ் கட்டல, ரொம்ப இழுபறியாக இருக்க சூழ்நிலை அவங்க தான் அப்படியே உருட்டி தட்டி ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ண, நான் டெய்லர் தொழிலே மறுபடியும் துபாய்க்கே போகலாமான்ற மாதிரி மறுபடியும் தையல் தொழிலே பண்ணலாமான்னு யோசிக்கிறேன். அப்புறம் அதிசய பிறவியில் விட்டுட்டிங்களே. ஏங்க உதாரணத்துக்கு அந்த படம் தான். நீங்கள் ஏகப்பட்ட படத்தில் வந்து தெல்லு முள்ளு பண்ணியிருக்கீங்க, 2 பொண்டாட்டிலாம் கட்டியிருக்கீங்க. நான் ஏதோ வந்து ஒருத்தன் செத்துவிட்டானே இன்னொருத்தையும் வச்சுக்கிட்டேன், அதுக்கு போய் கோச்சிக்கலாமா? கமல் ரஜினி டீ சாப்பிடுங்க, கோச்சிக்காதீங்க யாரும். வணக்கம் வணக்கம். ஏதோ வச்சுக்கிட்டீங்களே கமல். நீங்களும் தான் 2 பொண்டாட்டி, எந்த படத்தில் பார்த்தாலும் ரெண்டு ரெண்டு பொண்டாட்டியாக தான் வச்சுருக்கீங்க. வணக்கம் அனைவருக்கும் மாலை வணக்கம். வாங்க ஆளுக்கு ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். நான் தம்பிக்கு எந்த ஊர் ரஜினி கமல்? உங்களுக்கு தம்பிக்கு எந்த ஊரில் தானே லவ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதே பாட்டுலாம் ஜெகஜோதியாக பாரு. நான் காதலின் தீபம் ஒன்று ஏத்தினாலே நெஞ்சில், அந்த இடத்தெல்லாம் நாங்கள் போய் பார்த்தோம் ஊட்டியில். பயகரா பயகரான்னு ஒரு இடம் அது. அங்கே தான் வந்து அந்த பாட்டெலாம் எடுத்தாங்க.
இது இங்கே பக்கத்தில் கோயிலில் வந்து டைம் ஆயிடுச்சுன்னா அந்த ஒரு மணி நேரத்துக்கு ஒரு சிங்கிள் வந்து ஒரு மணி அடித்து ஃபுல்லாக ஒரு பாட்டு பாடி தான் விடும், நம்மளை விடாது. அதனால லைவ் சரியாக போடுறதே இல்லை. எப்போ போட்டாலும் சுற்றி கோயிலாக இருக்கிறதுனால ஏதாவது ஒரு பாட்டு ஓடிட்டு இருக்கும். அதனால் வந்து ரொம்ப லைவ் போட டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. நோ சவுண்டு, சவுண்டு வந்துடுச்சுன்னு கமல் அப்படின்றாங்க. வணக்கம் ஜெயந்தி பாலா, வணக்கம், வாங்க. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு. பழைய நண்பர் அவங்களாம், அது ஆரம்பத்தில் வந்தவங்க. எப்படி இருக்கீங்க ஜெயந்தி பாலா? வணக்கம் நண்பர்களே, வாங்க. ஆளுக்கு ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. எப்படி இருக்கீங்க அனைவரும்? மாலை வணக்கம். டீ காப்பிலாம் சாப்பிட்டீங்களா?